வாழைப்பூ கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு டைம் வாழைப்பூ ஊறுகாய் செஞ்சு பாருங்க, செம சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். வாழைப்பூ கிடைக்கல ஒரே மாதிரி பொரியல் கூட்டு செய்யாமல் ஒரு டைம் வந்து ஊறுகாய் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சுடு சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸுக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசையும் தொட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
சத்தான ஊறுகாய்.
ஆமாம்,
சாப்பிட்றலாமா?
சாப்பிட்றலாமாம்மா. அப்படியே கொஞ்சம் தயிர் சாதம், கொஞ்சம் ஊறுகாய். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாழைப்பூ பொரிச்சு இன்னைக்கு வந்து வாழைப்பூவில் ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது, நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒன்று தானுங்க.
ஆமாம்.
வாழைப்பூ வெட்டிடலாங்களா?
வாழைப்பூ பெருசாக வெட்ட போகிறோம்.
ஆமாம்.
ம்.
இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஹைட் எத்தலைங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் வெட்டி தர போகிறாரு. பூவெல்லாம் மேலே மேலே இருக்குது, அவருக்கே எட்ட மாட்டேங்குது. ஏய் எட்டுது உங்களுக்கு.
ம்.
சூப்பர்.
அவ்வளோதான். இந்த இது வெட்டதையுமே இந்த இதில் மண்ணு வச்சிட்டோம்னா அந்த பால் ஒழுகாதுங்க, சட்டையில் துணியில் ஆகாது. கேமரா செட் பண்ண செட் பண்ணால் கரும்புக்குள்ளே போயிட்டேன்.
ஆமாங்க மாமா, நம்ம நஞ்சிந்தேரில் வாங்கின கரும்பு கொஞ்சம் மிச்சம் இருந்தது, சரி சும்மா இருக்குதுன்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாம். ம்.
இப்போ வாழைப்பூ வந்து ரெடியாக இருக்குதுங்க. மேலே நல்லா தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து வாழைப்பூ இருக்கிற நாரையெல்லாம் உள்ள இருக்கிறத எடுத்துக்கலாங்க. வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
ம்.
வாழைப்பூ இருக்கிற நாரை சுத்தம் பண்ணிட்டு பூவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பூவை வந்து இந்த மாதிரி மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பூவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வெட்டிட்டு வந்த வாழைப்பூவையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஊறுகாய்க்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பார்த்துட்டு நம்ம தாளிச்சிடலாங்க. கடுகு ஒரு ஸ்பூனுங்க, வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டையுமே லைட்டாக வறுத்து பொடி பண்ணிக்கலாங்க. 2 வாழைப்பூ எடுத்துங்க, சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம ஊற வச்ச புளிங்க, 25 கிராம் தனி மிளகாத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்புங்க, 25 பல் பூண்டு வந்து தட்டி வச்சிருக்கிறேன், ஒரு ஸ்பூன் கடுகு தாளிக்க. நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோங்க. கொஞ்சமாக வெல்லம் எடுத்துருக்குங்க, டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ சட்டி வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் பாதி சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பொரியோன்னு இல்லைங்க, நல்லா சூடு வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்தால் போதுங்க. இப்போ கடுகு வெந்தயம் நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். ரெண்டையும் ஆற விட்டுடலாங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஊறுகாய் தாளிக்க ஒரு 100 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியுதுங்க. இப்போ வந்து தட்டி வச்சுக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம்.
பூண்டு வந்து லைட்டாக செவக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வாழைப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு பாருங்க லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூ சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாங்க. இப்போ பூ வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூ பாருங்க நல்லா முக்காப்பதான் நல்லா வதங்கிடுச்சுங்க. அப்படியே எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் மீதிக்கிற பொருளையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூளுங்க, உப்பு, பெருங்காயத்தூள், நம்ம வறுத்து இடித்து வச்சுக்கிற கடுகு வெந்தய பொடிங்க, எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த பொடிகளும் பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பொடிகள்லாம் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்க புளி வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிருக்கிற புளித்தண்ணி வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சதுன்னா இப்போ ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. கொதிக்கிட்டோம். இப்போ தீ வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மீடியமாகவே வச்சுக்கலாங்க. வீட்டில் இருந்தால் ஒரு மூடி போட்டும் கூட வச்சுக்குங்க. இப்போ பாருங்க நம்ம ஊற்றின புளிக்காய்ச்சலெல்லாம் நல்லா சுண்டி வருது. எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது பாருங்க. வாழைப்பூவெல்லாம் மேலே தெரியுது. அடிக்க ஒருக்கா கலக்கி விட்டே இருக்கணுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க ஊறுகாய் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா திக்காயிருச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, நான் உப்பு மட்டும் போட்டேன். நீங்கள் முக்கா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் மட்டும் பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, நான் சேர்த்துட்டேன். இப்போ சூப்பராக வந்து வாழைப்பூ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாங்களா மாமா?
இறக்கிடலாம் இறக்கிடலாம். இது அப்படியே டேஸ்ட் பண்ணிட்டுங்க, ரொம்ப அருமையாக இருந்தது.
கொஞ்சம் சாப்பாடோட்டம் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருக்குதுன்னு.
ஆமாம்.
டெம்டிங் தாங்காமல் பசியுமாயிடுச்சு.
ம் ம்
வாழைப்பூ கிடைக்கல ஒரே மாதிரி பொரியல் கூட்டு செய்யாமல் ஒரு டைம் வந்து ஊறுகாய் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சுடு சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸுக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசையும் தொட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ம் சத்தான ஊறுகாய் சாப்பிட்லாமா?
ஆமாம், சாப்பிட்றலாமாம்மா. எப்பவுமேங்க நம்ம இந்த மாதிரி சட்டி சோறு சாப்பிட்றது நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஊறுகாய் வலிச்சு சட்டத்தில் வச்சாச்சுங்க. சாரி, பேசிலே கொளருது.
ஊறுகாய் வலிச்சு தட்டத்தில் வச்சாச்சுங்க.
ஆமாம்.
இந்த சட்டியில் மீதி இருக்கிறதுல சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் தயிரோட கரைச்சி வச்சிருக்கேன் சாதம். பாருங்களேன், என்னதான் நம்ம சாப்பிட்டாலும்.
ஆமாம், இந்த மாதிரி பேசன் சாப்பிட சட்டிக்குள்ளே பேசன் சாப்பிட சூப்பராக இருக்குது.
ஆமாம், இந்த கறி குழம்பு வச்சாலும் சரி, வறுவல் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி என்ன குழம்பு வச்சாலுமே இந்த சட்டி சாப்பாட்டில் இருக்கிற டேஸ்ட்டை அடிச்சுக்க முடியாது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
எல்லாத்துக்குமே எச்சில் ஊறுது. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரூபா கொடுத்துருவோம். இந்தாங்க உங்களுக்கு ஒரு உருண்டை.
உண்மையாகவே எச்சி ஊறிச்சு கவிதா.
எனக்கே பேச பேச சொல்லு வந்துருச்சு மாமா.
ஆமாம், சூப்பர் கவிதா, ரொம்ப அருமையாக இருக்குது.
எப்படி மாமா இருக்கு?
அந்த ஊறுகாய் டேஸ்ட்டு
செமையா இருக்கு.
சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாமா இருக்குது.
நம்ம அரியட்டா கொடுக்கோடு.
ஆ
இப்போ சட்டி சாப்பாடு முடிச்சாச்சுங்க. அடுத்து தயிர் சாதத்துக்கூட டேஸ்ட் பார்க்கலாம்.
ம்
பாருங்க எவ்வளோ சூப்பரமாக எண்ணெய் பிரிஞ்சு நிற்குதுன்னு.
ம்
கொஞ்சமாக எடுத்து.
அப்படியே தயிர் சாப்பாடு பிசைஞ்சு வச்சிருக்குது, கூட வாழைப்பூ ஊறுகாய்.
ஆமாம் ஆமாம், வாழைப்பூவெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குதுன்னு. அப்படியே ஒரு மாதிரி அப்படியே எடுத்தாவே சூப்பராக இருக்கு.
ம்
சூப்பராக இருக்குது மாமா.
ம்
தயிர் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குது.
ம்
இதை விட வெறுஞ்சாப்பாட்டில் சாப்பிட்டு வருங்க, அது இதை விட சூப்பராக இருக்குது.
ம்
எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது மாமா.
ம்
அப்படியே கொஞ்சம் தயிர் சாதம், கொஞ்சம் ஊறுகாய், அப்படியே நம்ம மென்று சாப்பிடல அந்த பூ வந்து ஒன்றுமே தெரியல.
ம்
சாப்பாடோட சாப்பிட்டா மென்று வகையில் அந்த பூ இருக்கிற மாதிரியே தெரியல, அவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குது. வாழைப்பூ கிடைக்கல இந்த மாதிரி ஒரு தாட்டி ஊறுகாய் செஞ்சு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படி எண்ணெய் பத்தலைனா கூட கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி மேலே ஊற்றிருங்க. அப்படியே எண்ணெய் முதங்க இருந்துகிட்டே இருந்ததுன்னா சீக்கிரம் வந்து ஊறுகாய் கெடாதுங்க. செம்மையாக இருக்கு மாமா.
ம் அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு போட்டு ரொம்ப அருமையாக இருந்தது.
ம் ம் அது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
நீங்களும் இந்த ஊறுகாய் ரெசிபி பிடிச்சிருந்தா சமைச்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.